இப்ராஹிம் நபி இஸ்மாயிலை பார்க்குறதுக்காக வேண்டி வந்தார். உண்மையிலே பல தடவைகள் மக்காவுக்கு இப்ராஹிம் நபி வந்திருக்கிறாரு. அதில் ஒரு முறை ஹதீஸில் சஹீஹுல் புகாரியில் பதியப்பட்டிருக்கு. அதில் ஒரு முறை வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொன்னார், அல்லாஹுடைய வீட்டை கஅபாவை கட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிட்டுள்ளான் என்று சொன்னார். ஆகவே இப்ராஹிமும் இஸ்மாயிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட வீட்டை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கஅபா இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்குது தானே, இது வந்து இந்த உலகம் படைக்கப்பட்ட நாளில் இருந்து கண்ணியத்துக்குரிய ஒரு புனிதமிக்க ஒரு இடமாக காணப்படுது. ஆதம் நபிட காலத்திலிருந்தே அந்த நிலம் ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஒரு நிலமாகத்தான் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் நபிமார்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி வருவாங்க, அந்த இடத்துக்கே தான் வருவாங்க. ஆனால் உலமாக்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. அந்த இடத்துல ஆதம் கட்டினாரா அல்லது இப்ராஹிம் நபி கட்டினாரா அப்படிங்கிற ஒரு கருத்து வேறுபாடு ஒன்று இருக்குது. ஆனால் அதிகமானவங்க சொல்கிறாங்க இப்ராஹிம் நபி தான் கபாவை கட்டினார் அப்படின்னு. ஆனால் அந்த இடம் அதற்கு முன்னால் இருந்தே ஒரு கண்ணியமான ஒரு இடமாக இருந்து வருது. எனவே கஅபா கட்டப்பட்டதால் அந்த இடம் புனிதமாகல, மாற்றமாக பல வருடங்களாகவே கஅபா இப்ராஹிம் நபிக்கு முன்னதாக இருந்தே இந்த இடம் ஒரு புனிதமான இடமாகத்தான் இருந்து வருது. மஸ்ஜிதுல் அக்ஸா மாதிரி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா பயணத்தின் போது மஸ்ஜிதுல் அக்ஸாவை தரிசிக்கிறாங்க. அந்த இடத்துல கூட எந்த ஒன்றுமே கட்டப்பட்டு இருக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜெருசலத்தை வெற்றி கொள்கிற சமயத்தில் கூட அந்த இடத்துல எந்த ஒன்றுமே இருக்கலை. அது குப்பைகள் கொட்டக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருந்துச்சு. எனவே அதுக்கு பின்னால் வந்த காலத்தில் தான் ஹலீஃபா அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவரோட காலத்தில் தான் அந்த இடத்துல பில்டிங்ஸ் கட்டப்பட்டுச்சு. எனவே அது ஒரு நிலம் மட்டும்தான். ஆரம்ப காலத்தில் அந்த இடத்துல வேறு எந்த ஒரு கட்டடங்களோ இருக்கல. அதே மாதிரி கஅபா இருக்கக்கூடிய அந்த இடத்தை புனிதப்படுத்துறதுக்கு என்ன இருந்துச்சு? ஒன்றுமே இருக்கலை. அது வெறும் ஆரம்பத்தில் ஒரு பாலைவனமாக மட்டும்தான் இருந்துச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யஹ்லுகு மா யஷா வ யக்தார். அல்லாஹ் விரும்பியவாறு அனைத்தையும் படைக்கிறான், அவனே தான் அவற்றில் தெரிவும் செய்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நல்லதை தெரிவு செய்கிறான், அதே மாதிரி கெட்டதையும் அவன் தான் தெரிவு செய்கிறான். இப்போ எனவே இது அல்லாஹ்வோட கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாட்களை படைத்தான், நாட்கள் உருவாக்கினான், வருஷங்கள் உருவாக்கினான். அதில் ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா அந்த இரண்டு நாட்கள் அல்லாஹ் தாலா தெரிவு செஞ்சான். அதே மாதிரி மாதங்கள் இருக்குது. அந்த மாதங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்தை தெரிவு செஞ்சான். அது ஒரு கண்ணியமான சிறப்புக்குரிய ஒரு மாதமாக அதை தெரிவு செஞ்சான்.
அதே மாதிரி நாட்களை உருவாக்கின அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய அந்த 10 நாட்கள், முதல் 10 நாட்களை ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாட்களாக அறிவித்தான். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவை படைத்தான். அந்த இரவுகளிலேயே ரமலான் மாதத்துக்குரிய இரவுகளை தான் கண்ணியமான சிறப்புக்குரிய இரவுகளாக ஆக்கி வச்சிருக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இந்த பூமியை படைத்தான். அந்த பூமியில் மக்கா, மதீனா, மஸ்ஜிதுல் அக்ஸா இது மூன்றையுமே கண்ணியத்துக்குரிய சிறப்புக்குரிய ஒரு இடமாக தெரிவு செஞ்சான். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்தான். மனிதர்களை மிக சிறந்தவராக நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தெரிவு செஞ்சான். யஹ்லுகு மா யஷா வ யக்தார், அல்லாஹ் தான் நாடியபடி படைக்கிறான், அதே மாதிரி அவன் நாடியபடி தான் தெரிவும் செய்கிறான். எனவே அந்த கஅபா கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல பௌதீக ரீதியாக எந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அங்கே எந்த ஒரு பில்டிங்கோ அல்லது எந்த ஒரு பிளான்ஸோ அல்லது வேறு எந்த ஒரு பௌதிக ரீதியான எந்த ஒரு பொருளுமோ இருக்க வேண்டிய ஒரு அவசியம் ஒன்று இல்லை. ஏதோ ஒன்று இருக்க போய்தான் அந்த இடம் கண்ணியத்துக்குரிய இடமாக மாறணும் அப்படிங்கிறது இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, அவன் எந்த ஒரு விதிகளுக்குள்ளும் உள்ளடங்கக்கூடியவன் அல்ல. எனவே இப்படித்தான் அந்த இடம் மனிதன் ஒரு படைக்கப்பட்ட நாளிலிருந்து, பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அது ஒரு கண்ணியத்துக்குரிய சிறப்புக்குரிய இடமாக இருந்து வந்துச்சு. எனவே இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சேர்ந்து அல்லாஹுடைய வீட்டை கட்ட ஆரம்பித்தார்கள்.
وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم.
இப்ராஹீமும் இஸ்மாயிலும் இவ்வீட்டின் அடித்தளத்தை உயர்த்திய போது, எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் என்று கூறினார்கள். அதே மாதிரி அவங்க அல்லாஹுடைய வீட்டை கட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم.
எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக மாற்றுவாயாக. எங்கள் சந்ததியினரிடமிருந்தும் உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தினரை முஸ்லிம் சமுதாயத்தை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவித்தருள்வாயாக. எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்பவனும் அளவில்லாத அன்புடையவனாகவும் இருக்கின்றாய்.
எங்கள் இறைவனே, அவர்களிடையே உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை அவர்களிலிருந்தே எழுந்திடச் செய்வாயாக. நிச்சயமாக நீயே வல்லமை மிக்கவனாகவும் பெரும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றாய். எனவே இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய பணிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் ஏற்றுக்கொள்ளுமாறு துவா செஞ்சாங்க. அதே மாதிரி தங்களை முஸ்லீம்களாக என்றென்றும் இருக்கச் செய்வதற்காக வேண்டி துவா செஞ்சாங்க. அதே போன்று அவங்களுடைய பிள்ளைகளையும் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குமாறு துவா செஞ்சாங்க. அவங்கள பரம்பரையில் இருந்தே ஒரு நபியை அவங்களுக்கு கொடுக்குமாறும் துவா செஞ்சாங்க. எனவே அப்படிப்பட்ட வந்த நபி யார் தெரியுமா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆக்களையும் ஏற்றுக்கொண்டான். இவங்க வரப்போகிற அந்த நபிக்கு மூன்று விஷயங்களை கொடுக்குமாறு துஆ செஞ்சாங்க. அதில் முதலாவது யத்லு அலைஹிம் ஆயாத்திக், உன்னுடைய வசனங்களை அவர் ஓதி காண்பிப்பார். வயு அல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, மேலும் அவர் வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார். ஞானம் அப்படின்னு என்ன தெரியுமா? இதுதான் சுன்னத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வயுசக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்துவார். எனவே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறாங்க, தஸ்கியா. எனவே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழியை பின்பற்றுறது நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துறதுக்கான ஒரு வழி. நீங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தஅவா வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் விளங்கும், அவங்க ஆரம்ப கட்டத்தில் மனித உள்ளங்களை ஒரு கற்களாக, மனித உள்ளங்கள் கற்களாக மாறி போயிருந்த ஒரு சமூகத்தை தான் அவங்க முதலாவதாக தஅவா செஞ்சாங்க. இப்படி உள்ளம் கற்களாக மாறி போயிருந்த ஒரு சமுதாயத்தை தான் மனிதர்களிலேயே மிக சிறந்த ஒரு சமுதாயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாற்றினாங்க. இவ்வாறு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது இப்ராஹிம் நபியுடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். அதே போன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்களோட சமுதாயத்திலிருந்தே ஒரு தூதராக அவங்களுக்கு கொடுத்தான். இறுதியாக இப்ராஹிம் நபியுடைய கதையை, வரலாற்று சரித்திரத்தை நாம் அவருடைய ஒரு சில பண்புகளை கூறுவதனூடாக நான் அதை முடிச்சு கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலுல் அஸ்ம் மினர் ருசுல், நபிமார்களில் ரசூல்மார்களில் உலுல் அஸ்ம் 5 பேர்களில் ஒருத்தர். நபிமார்களில் மிக மிக சிறந்த நபிமார்கள் 5 பேர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடையாளப்படுத்துகிறான். அதில் ஒருத்தர் தான் யார்? இப்ராஹிம். அந்த 5 பேரும் யாருன்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம், மூசா, ஈசா மற்றும் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். இவங்க தான் உலுல் அஸ்ம். இமாம் இப்னு கசீர் அவங்க சொல்கிறாங்க, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடுத்த மிகச்சிறந்தவராக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க காணப்படுறாங்க அப்படின்னு. இந்த இப்ராஹிம் நபியைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ஹலீலுல்லாஹ் அப்படின்னு வர்ணிக்கிறான். அல்லாஹுடைய நண்பன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபியை தன்னுடைய நண்பனாக தெரிவு செஞ்சான்.
உண்மையிலே இப்ராஹிம் நபி ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் வாழ்ந்தார். அவர் அதிகமான இடங்களுக்கு ஹிஜ்ரத் செஞ்சிருக்கிறார். ஈராக்குக்கு போய்க்கிறாரு, அங்கேருந்து ஹர்ரானுக்கு போனார், அங்கேருந்து பைத்துல் மக்திஸுக்கு போனார், பிறகு எகிப்துக்கு வந்திருக்கிறாரு, ஒரு சில தடவைகள் மக்காவுக்கு வந்துட்டு போய்க்கிறாரு. இவ்வாறு இப்ராஹிம் நபியை பொறுத்தவரையில் அதிகமான தடவைகள் அதிகமான ஊர்களுக்கு பயணம் செஞ்சிருக்கிறாரு. தன்னுடைய சொந்த ஊர்லேருந்து சொந்த இடத்துலேருந்தே விரட்டப்பட்டார். அவரை ஈமான் கொண்டவர்கள், அவரை நம்பிக்கை கொண்டவர்கள் யாருமே இருக்கல்ல, அவருடைய மருமகனான லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள தவிர. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிமுக்கு சொன்னான், நான் உங்களுடைய நண்பன், இந்த உலகத்தில் உங்களுக்கு வேறு எந்த ஒரு நண்பனும் தேவையில்லை, நான் உங்களுடைய நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். அது மட்டும் இல்லாமல் வேறு யாருக்குமே வழங்காத ஒரு பெயரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபிக்கு வழங்கியிருந்தான். நமக்கு தெரியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது நபிகிட்ட சொல்கிற நேரத்தில், ஓ முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் பொறுமையாக இருங்க, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய மக்களோட நீங்கள் அவங்களோடையே தங்கியிருங்க. இப்படி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மக்கள் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பார்த்து நீங்கள் இந்த பலவீனமான மக்களை கைவிட்டு விடுங்க என்று சொல்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொன்னான், இவங்களை நீங்கள் ஒருபோதும் கைவிடக்கூடாது, நான் அவங்களோட இருக்கிறேன், எனவே நீங்களும் அவங்களோட இருங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கட்டளையிடுறான். எனவே இவ்வாறான நபிமார்களுக்கு அவங்கள நம்பிக்கை கொள்ளக்கூடிய, அவங்கள விசுவாசிக்கக்கூடிய ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம் ஒன்று இருந்துச்சு. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்களும் அவங்களோடையே எப்போதுமே இருங்க அப்படின்னு. ஏனெண்டா நமக்கு ஈமானோட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு என்வாயர்மெண்ட் நமக்கு தேவை. எப்போவுமே நம்மளை சுற்றி அந்த ஈமானுடைய சப்போர்ட் நமக்கு எப்போவுமே இருக்கணும். எனவே ஒரு மனுஷனால் தனியே வாழ முடியாது. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது நபிக்கு கூட கட்டளையிடுறான், நீங்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடிய விசுவாசிகளோடு நீங்கள் எப்போதுமே அவங்களோட இருங்க அப்படின்ட்டு. அதே போன்று நூஹுக்கும் அல்லாஹ் தாலா நம்பிக்கையாளர்களோடு நீங்களும் இருந்து கொள்ளுங்க, இருக்குமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கட்டளையிடுறான். அது மட்டும் இல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு தான் கட்டளையிடுறான், நீங்கள் எப்போதுமே நம்பிக்கையாளர்களோடு நீங்களும் இருங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வித்தியாசமானவர். இப்ராஹிமை பொறுத்தவரையில் அவர் தன்னுடைய முழு நாள் வாழ்க்கையிலுமே ஹிஜ்ரத் செய்யக்கூடியவராக தான் இருந்தார். அவர் எந்த இடத்துக்கு போனாலும் அவர் மட்டும்தான் ஒரு பிலீவராக, ஒரு நம்பிக்கை கொண்டவராக, அல்லாஹை ஏற்றுக்கொண்ட ஒருத்தராக இருந்தார். அவர் எகிப்துக்கு போன சமயத்தில் சொன்னார், நானும் அவருடைய மனைவியை பார்த்து சொன்னார், நானும் நீங்களும் தான் அல்லாஹ் நம்பிக்கை கொண்டவங்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
அதே போன்று ஈராக்கில் இருக்கிற சமயத்தில் தாவத் செஞ்ச நேரம் அவரும் அவருடைய மருமகனான லூத் அலைஹிஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேரும் தான் ஈமான் கொண்டவர்களாக இருந்தாங்க அப்படின்னு இப்ராஹிம் நபி சொன்னார். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேறு எந்த நபிக்குமே கொடுக்காத ஒரு பேர் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் இப்ராஹிம் நபிக்கு கொடுத்திருக்கிறான். அதுதான் இப்ராஹிம் ஒரு உம்மத்தாக இருந்தார், அவர் ஒரு சமூகமாக இருந்தார். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும், அவர் மட்டுமே ஒரு சமூகம், ஒரு சமூகத்துக்கு சமன். அவரோட யாருமே இருக்கல, அவர் எப்பயுமே தனியாகத்தான் இருந்தார். இருந்தாலும் இப்ராஹிம் நபி ஒரு சமூகமாகத்தான் கணக்கெடுக்கப்படுறாரு. கான உம்மத்தன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் இப்ராஹிம் நபி ஒரு உம்மத்தாக இருந்தார். அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் கானித்தன், இரையச்சம் உடையவராக இருந்தார். இரவு பகலாக 24 மணி நேரமும் அல்லாஹ் மீதான பயத்தோட ஹுஷுவோட தான் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் ஹனீஃபன் முஸ்லிமன் வமா கான மினல் முஷ்ரிகீன். ஹனீஃப் அதாவது அவர் ஷிர்கை விட்டும் இணை வைப்பை விட்டும் மிக தொலைவில் மிக தூரமாக இருந்தார். ஷிர்கை நோக்கி இணை வைப்பை நோக்கி மக்கள் அழைக்கின்ற நேரத்திலெல்லாம் அவர் அதை விட்டும் தவிர்ந்திருந்தார். அவர்கிட்ட ஒரு புரிதல் இருந்துச்சு, ஒரு சின்சியாரிட்டி இருந்துச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ.
இப்ராஹீமை அவருடைய இறைவன் சில கட்டளைகளை இட்டு சோதித்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபஅத்தம்மஹுன், அவர் அவற்றை முழுமையாக நிறைவேற்றினார். அவர் அல்லாஹுடைய எல்லா கட்டளைகளையும் நிறைவேற்றினார். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இப்ராஹிம் அல்லதி வஃபா, இப்ராஹிம் அனைத்தையுமே நிறைவு செய்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கிட்டருந்து என்னத்தை விரும்பினானோ அது எல்லாத்தையுமே இப்ராஹிம் நபி பூர்த்தி செஞ்சார். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபியை பற்றி சொல்கிறான், قال إني جاعلك للناس إماما, நிச்சயமாக நான் உம்மை மக்களுக்கு இமாமாக ஆக்குகிறேன் என்று அவன் கூறினான். இமாம், லீடர். மக்கள் எல்லாரும் ஒருத்தரை பின்பற்றுறதுக்கு ஒருத்தர் ரோல் மாடலாக இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் சொல்கிறான், வஜஅல்னா ஃபீ துர்ரியத்திஹிம் நுபுவா, அவருடைய வழித்தோன்றல்கள் இருந்துதான் அவருக்கு பின்னால் வந்த அத்தனை நபிமார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வந்தான். இப்ராஹிம் நபிக்கு பிறகு வந்த அத்தனை ரசூல்மார்களும் நபிமார்களும் இப்ராஹிம் நபியுடைய சந்ததிகள் தான், வழித்தோன்றல்கள் இருந்து வந்தவங்க தான். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சரித்திரமாக இருக்குது. இப்போது நாம் இதை நிறைவு செஞ்சுட்டு செய்தனா லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சரித்திரத்தை பார்க்கலாம்.